அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஸலவாத் ஓதுவதால் கிடைக்கும் இருபது சிறப்புகளை சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதலாவது, ஸலவாத்தை ஒரு முறை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் நம் மீது பத்து முறை அருள் புரியிறான். இரண்டாவது, ஒரு முறை நம்ம ஸலவாத்தை சொன்னோம் அப்படின்னா பத்து பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. மூன்றாவது, ஒரு முறை நம்ம ஸலவாத்தை சொன்னோம் அப்படின்னா நம்முடைய அந்தஸ்து, அதாவது சொர்க்கத்தில் நம்முடைய அந்தஸ்து பத்து மடங்கு உயர்த்தப்படுது. நான்காவது, நபி அவர்களுடைய ஷஃபாத் நமக்கு வாஜிபாகுது. ஐந்தாவது, முக்கியமான காரியத்தை அல்லாஹ் பொறுப்பேற்று நமக்கு நடத்தி தர்றான். ஆறாவது, ஸலவாத்து ஓதணும் அப்படின்னா மலக்குமார்கள் நம்மீது ஸலவாத்து சொல்கிறாங்க, அதாவது நமக்காக பிரார்த்திக்கிறாங்க. ஏழாவது, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்குது. யாரெல்லாம் ஸலவாத்து ஓதுறாங்களோ அவங்க மீது அல்லாஹ் ரஹ்மத்தை பொழியறான். எட்டாவது, நமது துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஒன்பதாவது, கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்குது. பத்தாவது, அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தை நமக்கு அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. பதினொன்றாவது, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கிற அளவுக்கு நமது பாதங்கள் உறுதியாகுது. பன்னெண்டாவது, அல்லாஹ்வின் பக்கம் நம்மளை நெருக்கமாக்கி விடுது, அதாவது ஈமான் அதிகரிக்குது. பதிமூன்றாவது, துன்யாவிலும் ஆகிரத்திலும் உள்ள அனைத்து நோக்கங்களும் நமக்கு நிறைவேறுது. பதினாலாவது, ரஹ்மத்தின் வாசல் நமக்காக திறக்கப்படுது. பதிமூன்றாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்திற்கு உரியவங்களாக நம்ம மாறிடுறோம். பதினாறாவது, வறுமையை நீக்குது. பதினேழாவது, ஸலவாத் ஓதக்கூடிய நபரை நபி அவர்களிடம் கண்ணியத்தோடு காட்டப்படுது. பதினெட்டாவது, ஸலவாத்து ஓதுறதின் காரணமாக நமது உள்ளம் எப்போதும் ஹயாத்தோடே இருக்கிறது. பத்தொம்போதாவது, ரசூல்லாவின் நெருக்கம் நமக்கு ஏற்படுது. எந்த அளவு அப்படின்னா சொர்க்கத்தில் நானும் இவரும் ஒன்றாக இருப்போம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. அதாவது ஸலவாத்து ஓதக்கூடியவங்க ரசூல்லாவோட சொர்க்கத்தில் மிக நெருக்கமாக இருப்பாங்க.
இருபதாவது, உலகமே எதை தேடுகிறதோ அந்த நிம்மதியை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திற்கு மட்டும் ஏற்படுத்துகிறான். எவ்வளவு சிறப்பு பாருங்க. நம்ம ஸலவாத்தை ஒரு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா இத்தனை சிறப்புகளுமே நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக அன்றாடம் ஸலவாத்தை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஈமானோடு நபி மீது பிரியத்தோடு ஸலவாத்தை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.